மீண்டும் திமுகவோட கூட்டணி சேரும் OPS, stalin வரவேற்கிறாரா? அதிர்ச்சி தகவல். மீண்டும் திமுக கூட்டணியே ஆட்சிக்கு வரும் என்று மக்கள் பேசிக்கொள்வதா முன்னாள் முதல்வர் OPS பேசியதற்கு பின்னணியில் ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு சம்பவம் முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அது என்ன சம்பவம்? அந்த சம்பவத்தில் கலந்து கொண்டதற்கு பின் OPS போடும் கணக்கு என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து முன்னாள் முதல்வர் OPS விலகிய நிலையில் அவரின் அடுத்த திட்டம் குறித்து அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய அடுத்த சில மணி நேரங்களிலேயே முதல்வர் stalin ஐ சந்தித்த அவர் அடுத்த கட்டமாக சுற்றுப்பயணத்தை கூட தொடங்காமல் அமைதி காத்துட்டு வராரு. பாஜக கூட்டணி, அதிமுக, திமுக மற்றும் தவெக உட்பட எந்த தரப்பும் ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல் கொடுக்கல. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தேவர் ஜெயந்தி விழா நெருங்கி இருப்பதனால ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில் ராமேஸ்வரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. தேவர் சிலைக்கு தீபாராதனை நடத்தப்பட்டு புனித நீர் மக்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக எம்எல்ஏ காதர் பாட்ஷா என்கின்ற முத்துராமலிங்கம், முன்னாள் முதல்வர் OPS உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டாங்க. ஓபிஎஸ்க்கு திமுக தரப்பில் மிக பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி முழுக்கவே திமுக எம்எல்ஏ காதர் பாட்ஷா ஓபிஎஸ்ஸுடன் நெருக்கமாக இருந்தார். ராமநாதபுரம் மாவட்ட திமுகவினரின் வரவேற்பால் OPS நெகிழ்ந்து போனார் என்று அங்கிருந்தவர்கள் கூறுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ்ஸை பார்க்க ராமேஸ்வரத்தில் மிக பெரும் அளவில் கூட்டம் கூடியிருக்கு. இந்த நிலையில் OPS பேசுகையில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் நிலவுதா மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். எதிர்கட்சிகள் பிரிந்து கிடப்பது திமுகவுக்கு சாதகமாக இருப்பதா தெரிவிக்கிறாங்க. இது அதிமுக மற்றும் பாஜகவுக்கு ஷாக்காக இருந்தாலும் OPS மனதில் வேறு ஒரு கணக்கு இருப்பதாக சொல்லப்படுது. ஏற்கனவே மக்களவைத் தேர்தலின் போது ராமநாதபுரம் தொகுதியில் OPS போட்டியிட்டார். சுயேட்சையாக போட்டியிட OPS ரெண்டாவது இடத்தை பிடிச்சார். தற்போதும் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருப்பதனால மீண்டும் சட்டசபை தேர்தல் ராமநாதபுரத்தில் களமிறங்க வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே OPS ராமநாதபுரத்தில் மீண்டும் போட்டியிட முடிவு எடுத்திருப்பதாக பேசப்பட்டு வருது. ஆனால் இம்முறை சுயேட்சையாக அல்லாமல் முக்கிய கட்சியோட கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்காராம். அதாவது திமுகவோட களம் இறங்குவாரா அப்படின்ற சந்தேகமும் தற்போது வந்திருக்கு. இதற்காக stalin உம் கிரீன் சிக்னல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் மக்களாகிய நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள்.